Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா KK நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி ரைட் சைடில் பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் நெடுஞ்செழியன் சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த கட்டிங்கில் நம்ம உள்ளே போனோம்னா உஸ்மான் அலி நகர்னு ஒரு ஏரியா வரும். அதாவது இங்கேருந்து கரெக்டாக மூணாவது கட்டிங்கில் ரைட் சைடில் கட் பண்ணோடனே நாலாவது பிளாட்டு. லேண்ட்மார்க் சொல்கிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே ஆஃபீஸர்ஸ் இருக்க ஏரியா, ரொம்ப நீட்டான ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு தெற்கு பார்த்த மாதிரி 2662 சதுரடி கொண்ட பிளாட் ஒன்று விலைக்கு வருது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸோ இடமும் அப்படியே லட்டு மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் 40 அடி, பேக்லேயும் 40 அடி இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. ரொம்ப டீசெண்டான ஏரியா. இங்கே இருக்கவங்க எல்லாமே ஆஃபீஸர்ஸ் தான். அதே போல் பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருக்க ஒரு 100-150 மீட்டர் தூரத்துலேயே பள்ளிவாசல் இருக்கும். அதே போல் கோயில் ஒரு 100-150 மீட்டரில் கோயில் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனு, பின்ன வந்து மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இந்த இப்போ உள்ள சுச்சுவேஷனில் KK நகரில் இடம் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. இப்போ நம்ம KK நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இடம் வந்து அமைஞ்சிருக்கு நமக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில் வருது. 3600 தான் இதோடைய விலையை கண்டிக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம KK நகரில் இடமே கிடைக்காது. மெயின் ரோட்லேருந்து லேண்ட்மார்க் ஈஸியாக சொல்லலாம். அதாவது பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு மூணாவது கட்டிங்கில் நாலாவது இடம்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி தான் இருக்கும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் இது இருக்குது. மூணு பக்கட்டுமே காம்பவுண்ட் இருக்கும். நடுவில் அழகாக வீடு கட்டிட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம கேட்டு போட்டால் போதும். தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த மனை. டைட்டில் கிளியராக இருக்குது. அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ எல்லாத்துக்குமே எலிஜிபிள் இந்த இடம். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் கோயில் இருக்குது. நம்ம அதையும் பார்த்தலாம் வாங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இப்போ அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் பள்ளிவாசல் இருக்குது. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து மால் இருக்குது. கம்மியான விலையில் வாங்கினா விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.